யோ, இதுக்கப்புறம்லாம் என்னால செய்ய முடியாது, நீ தான் செய்யணும்.
ஏண்டி, நான் மட்டும் நான் வெட்டியாவா இருக்கேன்? என்னாலையும் செய்ய முடியாது.
நான் பத்து மாசமா கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன்.
உன்னை கட்டிக்கிட்டதுல இருந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்டி.
காலையில எழுந்திருச்சு வீட்டை கூட்டிட்டு பாத்திரத்தை கழுவுறது யாரு? நான் தானே.
நானும் தான் பண்ணையை கூட்டிவிட்டு கோழி குடிக்கிற தண்ணி டப்பாவை கழுவி வைக்கிறேன்.
கோழி குஞ்சுக்கு டெய்லியும் சுடு தண்ணி நான் தானே போடுறேன்.
அதை கொண்டு போய் நான் தாண்டி வைக்கிறேன்.
என்னடா செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறீங்க?
நீ வாயை மூடு. டெய்லி உனக்கு வாய்க்கு ருசியா சமைக்கிறது நான் தானே.
பொய் சொல்லாத, நீ எப்படி ருசியா சமைச்ச?
சரி, சமைக்கிறது நான் தானே.
அதுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்க போறது யாரு? நான் தானே.
இப்ப எதுக்கு ரெண்டு கூத்தடிச்சிட்டு இருக்கே?
உங்க அம்மாவுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் தானே செய்யறேன்.
உங்க அம்மாவுக்கு தேவையே இல்லாத வேலையை கூட நான் செய்யறேன்டி.
வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு என் கையே தேஞ்சு போச்சு.
பண்ண வேலை செஞ்சு செஞ்சு என் கை தான் பழுத்து போச்சு.
நீ என்ன சொன்னாலும் இனிமே நீ தான் அந்த வேலையை செய்யணும்.
சரிடி, வாரத்துல மூணு நாள் நான் செய்யறேன், மீதி நாலு நாள் நீ செஞ்சுக்கோ.
அது எப்படி? நானும் மூணு நாள் தான் செய்வேன், மீதி ஒரு நாள் நீயே செஞ்சுக்கோ.
ஒருவேளை சமையல் யாரு பண்றதுன்னு போட்டியா? இல்லடி, நமக்கு தீவனம் யாரு போடுறதுன்னு சண்டை போடுறாங்க.
நான் ஒன்னும் அறிவில்லாத கோழி கிடையாது.
நானும் முட்டாள் சேவல் கிடையாது.
யாரா முட்டாளு?
இப்ப என்னதான் சொல்ல வர?
என்னால மூணு நாள் தான் செய்ய முடியும்.
சரி, மீதி ஒரு நாள் உங்க அம்மாவை பண்ண சொல்லு.
முடியாது.
நிறுத்துங்கடா. இப்ப எதுக்குடா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க?
சொல்லுடி.
ஏன் உனக்கு வாய் இல்ல?
டேய் நிறுத்துங்கடா. இப்ப எதுக்கு கக்கா போன காக்கா மாதிரி கத்திட்டு இருக்கீங்க?
பிரச்சனையே அந்த கக்கா தான்.
புரியல.
டேய், என் புள்ள ஆய் போயிட்டா யாரு கழுவுறது? அதுக்குதான் விவாதம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏதோ கௌரவத்துக்காக சண்டை போறாங்கன்னு பார்த்தா கக்காவை யாரு கழுவுறதுன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்களா? அடச்சி கருமம் முடிச்சாங்களா?